எந்த கோயில் கண்டுபிடிக்க முடியலங்க. முன்ன முன்ன நமக்கு போனோம்னா இது முருகன் கோயில், இது முனீஸ்வரர் கோயில், இது காளி கோயில், இது விநாயகர் கோயில் தெரியும். ஏன்னா அங்க அந்த சாமி தான் இருக்கும். இப்ப சீன டத்தோ கூட வந்து உட்காந்துக்கிறார் நம்ம கோயில்ல. எந்த சீன கோயில நம்ம முருகனை போய் வைப்பானா? வைக்க மாட்டான். அப்ப இது காரணம் என்னன்னா, எதெல்லாம் செஞ்சா காசு கொடுக்கலாம். ஓகே, இது வச்சோம்னா சிவன் கோயில் வச்சோம்னா பிரதோஷ காசு போடுவாங்க, பெருமாளை வச்சோம்னா இது என்னது புரட்டாசி மாசம் காசு போடுவாங்க. கோயில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இடத்த கூட மூடிடுறது. அப்ப மக்களுக்கும் கோயிலுக்கும் தொடர்பு இல்லாம போயிடுச்சு. அப்ப இன்னைக்கு இந்த பூச்சோங் கோயில் தான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இருக்கிற இடத்த நீங்க சமுதாயத்துக்கு மிகப்பெரிய மண்டபமா கட்டி இங்க இந்திய சமுதாயம் ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறது. நீங்களும் நினைச்சா இங்க ஒரு ஐம்பது அடிக்கு ஒரு சிலை, நூறு அடிக்கு ஒரு சிலை எல்லாம் வச்சு இது படுத்த சாமி, நின்னுக்கு இருக்க சாமி எல்லாம் சொல்லிடலாம். ஆனா அதனால யாருக்கும் புரியும் இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த மண்டபம் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு பூச்சோங்கே ஒரு அடையாளம்.